செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
தேடி வந்தன் வேடுவ பெண்ணே என் மானை நான் தேடி நீ தத்தளித்து வாடுறேன் கண்ணே வாடுறேன் கண்ணே.
செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
மோதித்தியல் செய்யப்படும் சிந்தி விட்டால் முத்துக்கனி வாயில் முத்தம் சிந்தி விடுமோ சிந்தி விடுமோ.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்யக்கான குரல் ஓசையிடும் அண்ணாரமான் கனகத்தில் புறத்திலே கண்டெடுத்தம்மா கண்டெடுத்தம்மா.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்யக்கான குரல் ஓசையிடும் அண்ணாரமான் கனகத்தில் புறத்திலே காவல் செய்தம்மான் காவல் செய்தம்மான்.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்யமானுக்கு அடையாளம் சொல்லுறே தந்தமான் தந்தமான் தந்தைகளை மான் தந்தைகளை மான்.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்யக்காடு சுத்தும் வேடுவ பையன் உன் மானுக்கு அடையாளம் என்னவென்று சொல்லுமே வேடா சொல்லுமே வேடா.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்யக்காதோரு அம்மன் மான் என் மானுக்கு கழுத்துலோரு மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்ய இடுப்புலோரு ஒட்டியானம் என் மானுக்கு இன்பமுள்ள மேனியெல்லாம் தங்க நிறமா தங்க நிறமா.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்ய நாரதரை தூதுவிட்டமா அண்ணாரமா நாயகி அவள் என்று பெயர் பெற்றமான் பெயர் பெற்றமான்.
அடே செய்ய தன்னன்னாம் தன்னை நானா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்ய நம்பிராஜன் கண்டெடுத்தமா அண்ணாரமா நாயகி அவள் என்று
அடே செய்யர் தன்னண்ணாம் தன்னை நான்னா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா. அடே செய்யர் தன்னண்ணாம் தன்னை நான்னா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா. அடே
நாணி நன்னோ நாணி நன்னோ.
செய்ய தன்னண்ணாம் தன்னை நான்னா ஒரு நானா நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.
வாழ்த்து பாடல்.
நாங்கள் இதை வச்சுட்டு வந்துடுறோம்.